நடக்கும். நன்றியுடன் வாழ்ந்தால் வல்லமையை வளர்ப்போம், வளமாய் வாழ்வோம். இன்றைய நேரலையில் ஒரு மிக்க முக்கியமான பதிவை யாம் தங்களிடத்தில் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறோம். கடைசியாக கடந்த 2016ஆம் ஆண்டு யாம் அருள்வாக்கு கூறினோம். மீண்டும் செல்வி ஜெயலலிதா அவர்கள் இரண்டாவது முறையாக வெற்றி பெற்று முதல்வராக வருவார் என்று யாம் அருள்வாக்கு கூறியிருந்தோம். அந்த செய்தியானது அந்த காலகட்டத்தில் ஆனந்த விகடன் மற்றும் தமிழக அரசியல், ஜன்னல் போன்ற சில புத்தகங்களில் செய்தியாக வந்தது. மீண்டும் அதே போல செல்வி ஜெயலலிதா அவர்கள் இரண்டாவது முறையாக வெற்றி பெற்று முதல்வராக வந்தார். அதன் பிறகு அதே 2016ஆம் ஆண்டு சசிகலா அம்மா அவர்களுக்கு யாம் ஒரு அருள்வாக்கு கூறியிருந்தோம். அந்த அருள்வாக்கானது 50% மட்டுமே நேரடியாக நடந்தது. 50% மறைமுகமாகத்தான் நடந்தது. ஆதலினால் நான் அருள்வாக்கு கூறுவதை கடந்த 9 வருடங்களாக செய்யவில்லை, அதை நிறுத்தி வைத்திருந்தோம். தற்பொழுது ஒரு அருள்வாக்கு வரும் சட்டப்பேரவை தேர்தலை முன்னிட்டு ஒரு சிறப்பு வாய்ந்த ஒரு தீர்க்க தரிசனம் எனக்கு கிடைத்துள்ளது. அதை அருள்வாக்காகவும் அறிவு வாக்காகவும் அனைவரிடத்திலும் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் உயர்திரு திருமாவளவன் ஐயா அவர்கள் துணை முதல்வராக வருவதற்குரிய வாய்ப்புகள் வரும் சட்டப்பேரவை தேர்தலில், தமிழக சட்டப்பேரவை தேர்தலில் அதிகம் வாய்ப்புள்ளதாக எமக்கு ஒரு மின்னல் போன்ற ஒரு தீர்க்க தரிசனம் ஏற்பட்டுள்ளது. கட்சி பாகுபாடுகள் அன்றி இனம், மொழி, நாடு, ஜாதி, மதம், அரசியல், ஆன்மீகம், நாத்திகம் என்ற பாகுபாடுகளின்றி மட்டுமே இந்த அருள்வாக்கை யாம் தங்களோடு பகிர்ந்து கொள்கிறோம், அனைத்து மக்களுக்கும் பகிர்ந்து கொள்கிறோம். விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் உயர்திரு திருமாவளவன் அவர்கள் வருகின்ற 2026 தமிழக சட்டப்பேரவை தேர்தலில் வெற்றி பெற்று துணை முதல்வராக வருவார்.
முதல்வராக வருபவருக்கும் இவர் மிகவும் உறுதுணையாக இருப்பார். யார் முதல்வராக வருகிறார் என்பதை யாம் மீண்டும் எமக்கு ஏதாவது அருள்வாக்கு தீர்க்க தரிசனங்கள் தோன்றினால் தேர்தலுக்கு நெருக்கமான காலகட்டத்தில் உங்களோடு பகிர்கிறோம். தற்பொழுது தோன்றிய அருள்வாக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் உயர்திரு திருமாவளவன் அவர்கள் துணை முதல்வராக வருவதற்கு வாய்ப்புகள் அதிகம் உள்ளது என்பதை யாம் உங்களிடத்தில் பகிர்ந்து கொள்கிறோம். நன்றி, வணக்கம். நன்மையே நடக்கும். நன்றியுடன் வாழ்ந்தால் வல்லமையை வளர்ப்போம், வளமாய் வாழ்வோம். வாழ்க வளமுடன்.